சொல்லுங்க, நம்ம சின்ன கதை சொல்லுங்க. ம் சரி.
ஊர்ல சிங்கம் இருந்துச்சான்.
ம் ம் நம்ம அபு சுபியானே
எந்திய சொல்லிட்டா
சரி, முதல்ல சிங்க கதை சொல்லுங்க.
ஒரு ஊர்ல சிங்கம் இருந்துச்சான்.
ம் சரி.
அது காட்டுக்கே ராஜாவான்.
ம்
அந்த சிங்கம் அந்த பேய் வந்துச்சான்.
ம் ம் ம்
அந்த பேய் எல்லாமே அட்டாக் பண்ணிச்சான்.
ம் ம்
அட்டாக் பண்ணி அப்படியே அது செத்துச்சான்.
சரி, யார் செத்தது?
அப்போ பேய் அப்படியே அந்த பேய் செத்துச்சான்.
யாரு? சரி. ம் ம்
பேய் செத்து அப்படியே அதுல அப்படியே முடிஞ்சான்.
ம்
அப்படியே முடிஞ்சு செத்து அப்படியே அது பவர் வச்சான்
யாரு பவர் ஏற்றிக்கிட்டது யாரு?
பேய்.
அப்படியா? சரி.
அப்படியே அது ஏற்றி அதுக்கு காட்டுக்கே ராஜா பேய் வந்துச்சான்.
ஆ ஆ ம் ஆ ஆ
அந்த ராஜா அதை அட்டாக் பண்றான். அட்டாக் பண்ணி அப்படியே அடிச்சிச்சான்.
அப்படியா? ஆ ஆ
அடிச்சு முடிச்சு அப்படி சண்டே ஃபைட் பண்ணாங்களாம்.
சரி.
அப்படியே அட்டாக் பண்ணி அப்படி அடிச்சாங்களாம்.
ஆ யார் அடிச்சதுப்பா?
இந்த பேயும் அப்புறம் ராஜா காட்டுக்கு ராஜாவும் அப்படியே அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்களாம்.
ம் சரி.
அப்படியே எந்த ராஜாவும் பேய் ஏத்துவ என்ன பண்ணீங்க அப்படி சொன்னாங்களாம்.
ம் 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 ம்
சொல்லி நாங்க சண்டை போட்டுக்கோம், இவன் என்னை கண்ட கண் கிண்டல் பண்ணா அப்படி சொன்னானா.
ஆ ஆ
சொல்லி அப்படி பண்ணானா.
ம் அப்புறம் அப்பா பாருங்க இப்படி.
பண்ணி
ஆ ம் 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 அப்பா பாருங்க, மேலே பாருங்க நம்ம.
பண்ணி அப்படியே அட்டாக் பண்ணாங்களாம். பேயும் சிங்கமும் பேய் அப்படியே பண்ணி ஆகலாம்.
ம் ம் சரி.
பண்ணி அடிச்சாங்களாம். அடிச்சு முடிச்சுட்டு
அப்படியே கதை முடிஞ்சுச்சா?
கரும்பு முடிச்சு.
ம் அஸ்ஸலாமு அலைக்கும். சரி, உள்ள வாங்க. அந்த மைக் மைக். இப்போ இது வந்து எங்கள் அண்ணன் மகன் பிரதான சின்ன கதை சொல்லி கேட்டிருக்கீங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குங்க. என்னன்னா, இந்த குழந்தைகளுடைய மனதுல ஒரு முஸ்லீம் குழந்தை, lebbai குடும்பம், வம்ச வம்சமா தாவால இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு குழந்தை. இது எதுக்கு சொல்றோம்னா, இந்த குழந்தையுடைய மனதிலையும் இந்த பேய் பேய் பவர் ஏத்திக்கிச்சு இப்படிங்கிறதெல்லாம் விஷ விதையா விழுந்திருக்கு. இந்த குழந்தை அப்படின்னா நம்ம அது அத்தகைய சூழல்ல தான் குழந்தைகளை வச்சிருக்கோம். ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு, அந்த பப்ஜி மாதிரியான செல்போன் கேம்ல போய் பவர் ஏத்திக்க அப்படிங்கிற வார்த்தைகள் குழந்தைகளுடைய மனதில் விளைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஆஹ் சினிமா பின்புலத்தில் வரக்கூடிய கற்பனை கதாபாத்திரங்கள்லாம் குழந்தை உண்மைன்னு நம்புறாங்க. அதனுடைய மனதில் அது பதியுது.
இதை நம்ம தவிர்க்கணும். இன்னொன்னு, முஸ்லிம்களுடைய குழந்தைகள்கிட்ட இஸ்லாமிய கதைகள் அல்லது தமிழ் பின்புலம் உள்ள அந்த நீதிநெறி கதைகள் எல்லாம் கற்பனை இல்லாத யதார்த்தத்தோடு பிணைந்த அந்த கதைகள் அதையெல்லாம் சொல்லணும். அதெல்லாம் வறண்டு கிடக்கிறதுடைய விளைவு அது எதுவுமே நம்ம சொல்றதில்லை. இஸ்லாமிய கதைகளாகட்டும் அல்லது தமிழ் பின்புலம் சார்ந்த நீதிநெறி கதைகளாகட்டும் அதெல்லாம் நம்ம நேரம் ஒதுக்கி சொல்றதும் இல்லை, நம்மளே அதை கத்துக்கிறதும் இல்லை, குழந்தைகளோடு நம்ம நேரம் ஒதுக்குறதும் இல்லை. அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, இது மாதிரியான கற்பனைகளும் இஸ்லாமிய கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டவைகளும் குழந்தைகளுடைய மனதில் வலுவா பதிஞ்சிருது. அல்லாஹ் அதை காப்ப காப்பாற்றட்டும், குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்கள் தரட்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.